இப்படி சில புகைப்படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இறுதியாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இதுல பல பேரும் நிர்வாணமா நிர்வாணம்னா அந்த ஜட்டியோடு இருக்கிற மாதிரி சில காட்சிகளை போட்டிருக்கிறாங்க. இதை போட்டு இது அதே மாதிரி வரிசையாக நிற்க வைத்திருக்கக்கூடிய காட்சிகள், அதாவது ட்ரெஸ் இல்லாமல் உள்ளாடையோடு மாத்திரம் நிற்க வைத்திருக்கக்கூடிய காட்சிகள் நிறைய இருக்குது. இதை கூட அவங்க பிளேர் பண்ணியிருப்பாங்க. இப்போ எடிட்டிங்கில் உங்களுக்கு பிளேர் பிளேர் பண்ணி தான் காட்டுவாங்க. அதனால் இது உங்களுக்கு தெரியாது. ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நான் எந்த ஃபோட்டோவை காட்டுறேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த இடத்த மேலையும் கீழையும் பார்த்தீங்கன்னா தெரியும் இது எந்த இடம்னு. வரிசைக்கு நமக்கு எண்றதுக்கே இருபத்தொன்பது பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அப்பாவி ஜெனின் பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீன சகோதரர்கள். அவர்களை பிடிச்சி என்ன செய்யறான்னு கேட்டால் நிர்வாணப்படுத்தி அவங்களை உட்கார வச்சு ஆயுத முனையில கைது பண்றாங்க. என்ன நீங்க கவனிச்சுக்கிறோம்னு கேட்டால், இவர்கள் கைது செய்யப்பட்டது மிகப்பெரிய கொடூரம், அநியாயம், அக்கிரமம். இந்த கைதுகள் நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு எதிராகத்தான் அவ்வளவு போராட்டமும் நடந்து வருகிறது. இவ்வளவு அநியாயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உலகத்துக்கே தெரியும். ஆனா இதுல ஒரு பொய்யை சொல்றாங்க. என்ன பொய்யை சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்க இன்றைக்கு டஜன் கணக்கான ஹமாஸ் போராளிகளை கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லி காட்டுறாங்க. இதுல யாருமே ஹமாஸினுடைய போராளிகள் அல்ல என்கிறது முதல் விவகாரம். இது ஜெனின்ல இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை பிடிக்கிறது. பொதுமக்களை பிடிச்சிவிட்டு போராளிகள், நான் போராளிகளை பிடிச்சி அவங்ககிட்ட இருந்து எடுத்த ஆயுதம் எங்க, அவங்களோட ட்ரெஸ் எங்க, இந்த பாருங்க, இதெல்லாம் பொதுமக்களுடைய ட்ரெஸ்ஸுகளும் பொதுமக்களுடைய செருப்புகளும் இருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். இதை சில பேர் இன்னைக்கு எனக்கும் அனுப்பியிருந்தாங்க, இப்படியெல்லாம் நடக்குதாம. ஒருத்தரும் பதற வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த அப்பாவிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அது கவலைக்குரியது. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு நம்ம இந்த யஹியா சின்வாருடைய வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதில் பாருங்க. யஹியா சின்வார் உள்ளிட்ட ஆயிரத்தி இருபத்தி ஏழு பேர் ஒரே ஒரு ராணுவ சோல்ஜர்ஸுக்காகத்தான் விடுதலை செய்யப்பட்டாங்க. அல்லாஹ்வோட உதவியில இஸ்ரேலிய ராணுவத்தை மொத்தமாக மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கைதிகளை இன்றைக்கும் காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பங்கர்களுக்குள்ள சிறை வைத்து வைத்திருக்கிறார்கள். அதாவது ஹமாஸ் படையினர், மற்ற மற்ற எல்லா படையினரும் சேர்ந்து மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைதிகளாக இருக்கிறார்கள். அதில் அதிகமானவர்கள் ராணுவ வீரர்கள் என்பதுதான் அதில் ஹைலைட் ஆனது. அந்த ஒவ்வொருத்தனுக்கும் ஆயிரக்கணக்கானவங்களை பேரம் பேசி அவங்க விடுதலை பண்ணுவாங்க. அப்படித்தான் பண்ணி இருக்கிறார்கள். இனிமேல் அதான் நடக்க போகுது இன்ஷா அல்லாஹ். அதனால் இவர்கள் கைது செய்யப்பட்டது கவலைக்குரியதுதான். ஆனால் இவர்கள் ஹமாஸ் போராளிகள் அல்ல, அல் குதுஸ் போராளிகள் அல்ல, மற்ற மற்ற அந்த சுதந்திர போராட்டம் நடத்தக்கூடிய ஆயுதம் தாங்கிய குழுவை சேர்ந்த யாரும் அல்ல. அது என்னன்னா, இப்ப இந்த அதை சொன்ன இஸ்லாமோ போபியா வந்ததுனால மீடியா ஓரம்னு நடத்த பார்க்குறான். பார்த்தீங்களா எத்தனை பேரை கைது பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. நீ ஒரு தலைமுடியையும் புடுங்கலங்கிறது உலகத்துக்கே தெரியும். என்னன்னா எலும்பி நிற்கவே துப்பில்லை. ஆனால் என்னன்னா பெரிய வீர பேச்சு மட்டும் இருக்குது. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் நேற்றைய தினம் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, நாங்கள் ஹமாஸை சரண்டா சரண்டர் ஆகிற காட்சின்னாங்க. இன்றைக்கு எல்லா ஊடகங்களும் ஈவன் வாஷிங்டன் டைம்ஸ் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்குது. என்னன்னா வார் கிரைம் பண்றாங்க, அப்பாவிகளை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்பாவிகள் அவங்கள பிடிச்சி போட்டு இவன் பார்வையில் என்னன்னு கேட்டா, பலஸ்தீனத்தில் பிறக்கிற குழந்தையும் டெரரிஸ்ட் தான். இவனை பொறுத்தவரையில ஒரு குழந்தைய கொல்றான்ல, கொல்றதுக்கு என்ன நியாயம் சொல்றான் தெரியுமா?
தீவிரவாதியை கொண்டோம், ஏன் குழந்தைய கொண்டோம்னு பாக்குறிய என்று கேட்கிறான். அவ்வளவு கொடூரமான வக்கிர புத்தி கொண்ட மனித மிருகங்கள் இது. மனித மிருகம் கூட இல்லை, மிருகங்கள். இந்த மிருகங்கள்கிட்ட போய் பச்சை குழந்தைய கொண்டு விட்டு அதுக்கே வந்து அவன் காரணம் சொல்லுகிற காரணம் என்ன? பச்சை குழந்தைய கொல்றான், கொண்டு விட்டு என்ன காரணம் சொல்றான்னு கேட்டா அவ தீ தீவிரவாதிகள்ங்கிறான், அவங்க ஹமாஸுங்கிறான். பச்சை குழந்தைக்கு அப்ப இவங்களுக்கு சொல்ல மாட்டானா? எனவே இது ஹமாஸ் மக்கள் கைது செய்யப்பட்ட வீடியோ அல்ல, போட்டோக்கள் அல்ல. போட்டோ வண்டியில ஏத்திக்கிட்டு போறான்ல, அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது பாருங்களேன். இப்ப என்ன நீங்க விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இது ஒசாமா ஹம்தான் இன்றைக்கு என்ன செய்யறாருன்னு கேட்டா பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் போட்டு உடைச்சிருக்கிறாரு, வீடியோல போட்டு போட்டு காட்டுறாரு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதை தனியாக நம்ம போடுவோம். இதுல என்னென்னலாம் நிறைய பேசியிருக்கிறாரு. ஆனா இப்ப நமக்கு தேவையான ஒரு பகுதி இருக்குது. அந்த போட்டோவை காட்டினாங்கல்ல, சரணடைந்து விட்டார்கள், பயந்து விட்டார்கள், முடங்கி விட்டார்கள், அடித்து விட்டோம், நொறுக்கி விட்டோம், தெறிக்க விட்டு விட்டோம் என்னெல்லாம் சொன்னாங்களா இல்லையா? லூசு கிறுக்கு பயலுவ. அந்த பயலுவலுக்கு இவர் சொல்ற பதிலை மட்டும் நீங்க பாருங்க. கீழே என்ன எழுதி ஹம்தான் என்ன சொல்றாரு? Our people do not have the word surrender in our dictionary. எல்லாருக்கும் ஆங்கிலம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியுமில்ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எங்க டிக்ஷனரியிலேயே எங்களுடைய அதாவது எங்களுடைய அகராதி, எங்க அகராதியிலேயே சரண்டருங்கிற ஒரு வேர்டு இல்ல அப்படின்ட்டாரு. அகராதியிலே இல்லடா. இதை எடுத்துக்கிட்டு சில பேர் இந்த ஷூ நக்கிற குரூப் சரண்டர் எங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது சொல்லுவாங்கல்ல, அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலியாகும்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி அடி அடியா அடிக்கிறாங்களே ஹமாஸ், வாய் திறக்க முடியலையே, தம்பி பொக்கிஷம் இருக்கிறீங்களா இல்லையா என்று சொல்லி கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா தம்பியத்தான் இவ்வளவு காலமா அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, தம்பி உண்மைதான் சொல்லுது போலன்னு. இப்ப தம்பி வந்து அந்த ஜியோனிஸ்ட் குரூப்ல இருக்க வேண்டியவங்கிறத திட்ட தெளிவாக உலகமே புரிஞ்சிருச்சு. தம்பியை மட்டும் இல்ல, தம்பி மாதிரி நிறைய தம்பிகள் இருக்கிறீங்க, அவங்க அத்தனை பேரையும் திட்ட தெளிவாக மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த என்னன்னா அந்த சரண்டர் ஆகிவிட்டார்கள், பார்த்தீர்களா, போட்டோ வந்து விட்டது. சில பேர் கதறினாங்க, ஒவ்வொருத்தர் சில யூடியூப்புகளை பார்க்கும்போது கதறினாங்க. இந்த தம்பியெல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா, நகர முடியவில்லை, கழு அது செஞ்சிட்டாங்க, இது செஞ்சிட்டாங்க. இந்த தந்தி டிவி ஹரிஹரனை கொஞ்சம் எங்கேயாவது கண்டா அவனுக்கு ஒரு சலாம் சொல்லணும். ஏன்னு கேட்டால் அவள் அது அது அவன் மட்டும் இல்லை, அதில் இன்னொருத்தன் இருக்கிறாப்புல. அது யாருன்னு கேட்டால் அந்த இந்த மீசையை இப்படி முறுக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருப்பார், முஸ்லீம் அண்ணன் தான் அவர். அவர் என்னன்னு கேட்டால் அவர பேர் தான் நமக்கு வரமாட்டேங்குது. ஏண்டா எழுதி கொடுக்குற எல்லாத்தையுமே வாந்தி எடுப்பியா? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களாடா? கொஞ்சம் கூட மூளையை சிந்திக்க மாட்டீங்களா? திறந்து முடியலைன்னா மூளையை கலட்டி எடுத்து மூளைக்கு ரெண்டு செருப்பால் அடிச்சுட்டு மூடுங்கடா, அப்பவாவது உங்களுக்கு புத்தி வரும். என்னன்னா அவ்வளவுதான் காலி. பேசுகிற பேச்சு எழுதி கொடுத்தது அப்படி முன்னாடி ஸ்கிரிப்ட் ஓடும், அதை அப்படியே நின்று விட்டு எப்படி தெரியுமா என்று வர்ணிக்கிறது. இதை வர்ணி சொல்றான்ல, டிக்ஷனரிலே கிடையாதுன்ட்டான் சரண்டர். ஏன்னா போட்டோ போட்டாச்சு, ஆள் ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா போட்டோ போட்டுக்கிட்டு பாருங்கள் அப்படி இந்த பிபிசி காரன் அடுத்து வாங்க வரிசைக்குன்னு சொல்லுவான். இந்த வரிசை இப்ப இப்ப என்ன செய்வான்னா அந்த போட்டோவை வச்சு நீங்க பாருங்க. இதே மாதிரி பல பேர் சொல்லுவான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எங்க எங்க அகராதி சரண்டருங்கிற வேர்டே கிடையாதுன்ட்டாப்ல. நாங்கள் யாரும் சரண்டர் ஆக மாட்டோம், அது நீங்கள் கைது பண்ணுறீங்க, பலவந்தமாக அப்பாவி பொதுமக்களை கைது பண்ணுறீங்க. அப்பாவி பொதுமக்களை கைது பண்ணி காட்டிக்கிட்டு சரண்டர் ஆகி விட்டார்கள்னா இதுதான் அவர்களுடைய லட்சணம். அவர்களுடைய மீடியாவை வைத்துக்கிட்டு இந்த வேலையை செய்வாங்க. அதுவெல்லாம் இப்போ அல்லாஹ்வோட உதவியில செல்லுபடி ஆகாது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கு மக்கள் உண்மையை தேட ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இவ்வளவு அநியாயங்களுக்கும் இவர் இன்றைக்கு பதில் கொடுத்திருக்கிறார். இவர் அழகா பட்டு பட்டு பட்டுன்னு பதில் கொடுத்திருக்கார். இன்ஷா அல்லாஹ் இப்போ அதை முழுமையாக சொல்ல முடியாது, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அதற்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இன்றைக்கு நம்ம சின்வார போட்ட மாதிரி இதனுடைய ஒரு இவர் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிற முக்கியமான பகுதிகளையும் நம்ம தனியாக போடுவோம். நைட்டுக்கு மற்ற வீடியோ இருக்கட்டும், இதை மட்டும் தனியாக போடுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அப்போ நிறைய இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிறார், அந்த சரக்கெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்போது புல்லரிக்கும் உங்களுக்கு. அவ்வளவு செய்திகளையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதுல ஒரு செய்தி தான் எங்கள்கிட்ட அகராதியில் அது கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. எனவே இந்த உண்மை செய்திகள் நிறைய போய் சேர வேண்டும். அதற்கான முயற்சி எடுங்கள். நிறைய பேருக்கு இதை கொண்டு போய் சேருங்க. இதுதான் உண்மை என்பதை அவர்களை பார்க்க தூண்டுங்கள். அத்தனை பேரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பாலஸ்தீனத்தில் நாம் தோற்கவில்லை, ஜெயித்து கொண்டே இருக்கிறோம், ஜெயித்து கொண்டே இருக்கிறோம், ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறோம் என்பதை அத்தனை உலகமே தெரிந்து கொண்டிருக்கிறது. அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம அத்தனை பேரும் இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். எங்க மக்கள் கொல்லப்படுறாங்க, அப்பாவிகள் அநியாயமாக கொல்லப்படுறாங்க. ஹமாஸோ அவர்களை சார்ந்தவர்களோ அப்பாவிகளை கொல்லவில்லை. அவர்கள் இராணுவத்தோடு சண்டையிடுகிறார்கள், கடுமையாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காசாவினுடைய அபிஷியல் இராணுவமாக இருக்கக்கூடிய, ரூலிங் பார்ட்டியாக இருக்கக்கூடிய, அரசாங்கமாக இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய படையணி கடுமையாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஜெயித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் சுதந்திர பாலஸ்தீனத்திற்கான முயற்சி வெற்றி பெறுவதற்கு அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்வோம்.